ஒரு வழியா அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருச்சுப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நடந்த செய்தியாளர்கள் சந்திப்புல உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காருங்க. வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நாங்களும் அதிமுகவும் சேர்ந்து தான் வந்து போட்டியிட போறோம். மாநிலத்துல வந்து இபிஎஸ் தலைமையில இந்த கூட்டணி வந்து இருக்கும், மத்தியில வந்து பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில இந்த கூட்டணி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் வந்து இன்னைக்கு இந்த கூட்டணி வந்து அறிவிச்சிருக்காருங்க. உண்மையிலே இந்த கூட்டணி அறிவிச்சதை விட இந்த கூட்டணி அறிவிச்ச டைமிங் தாங்க எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியம். எப்பயுமே பாஜக என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படின்னா, கூட்டணி பத்தின பேச்சுவார்த்தைய தேர்தல் வரைக்கும் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. தேர்தலுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் கூட்டணியே வந்து அறிவிப்பாங்க. இதனால வந்து என்ன ஆகும் அப்படின்னா, கூட்டணி வந்து ஸ்ட்ராங் பண்ண முடியாது, தேர்தலுக்கான வேலைகளை வந்து அவங்களால கரெக்டா பண்ண முடியாது. ஆனா இந்த தடவை நாங்க அந்த தப்பை பண்ணவே மாட்டோம்ப்பா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இப்ப கூட்டணி வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்ப இதனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கூட்டணி வந்து இன்னும் பலமாகும். அதே சமயத்துல தேர்தலுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே இப்ப இருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்கு தேர்தலுக்கு இருக்கிற இந்த ஒரு வருஷம் கேப் வந்து ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா வந்திருக்குங்க. இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் கூட்டணியை மட்டும் அறிவிக்கலைங்க, அண்ணாமலை அவர்களை பத்தி செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு மனுஷன் தரமான பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு செய்தியாளர் என்ன கேள்வி கேட்டாரு அப்படின்னா, அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்காண்டி அதிமுக உங்களுக்கு ஒரு சில நிபந்தனைகள் ஏதாவது போட்டாங்களா, அண்ணாமலை அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து தூக்கணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கண்டிஷன் ஏதாவது போட்டாங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன பதிலடி கொடுத்திருக்காருன்னா, இதை பாருங்க, யாரு ஃபர்ஸ்ட் தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலை வந்து தூக்குனா, இப்ப வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் தான் தலைவரா வந்து இருக்காரு. தலைவரா இருக்கனாலதான் இவர் என் பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு, இதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த மாதிரி ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு செய்தியாளர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னா, இப்ப அண்ணாமலை அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பு வந்து கொடுக்க போறாங்களா, இவர் டெல்லி அரசியல்ல வந்து களமிறங்க போறாரா அப்படின்னு இந்த மாதிரி கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு தான் அமித்ஷா அவர்கள் என்ன ரிப்ளை பண்ணிருக்காருன்னா, இதை பாருங்க, எங்க கட்சி வேலையை நாங்க பாத்துக்குவோம், நீங்க உங்க வேலை என்னமோ அது மட்டும் பாருங்க, எங்க கட்சிக்குள்ள வந்து மூக்கு நுழைக்காதீங்கன்னு சொல்லி சரியா நக்கலா வந்து பதிலடி வந்து கொடுத்திருக்காருங்க. இப்ப இது மூலமா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பாஜக என்னதான் அதிமுக கூட கூட்டணி வச்சாலும் அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸை கரெக்டா கொடுப்பாங்க அப்படின்றது மட்டும் தெரியுதுங்க. ஏன்னா இன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்புல கூட அமித்ஷா அவர்கள் நடுவுல உட்கார்ந்திருந்தாரு, இந்த பக்கம் இபிஎஸ் அவர்களும் இந்த பக்கம் அண்ணாமலை அவர்களும் தான் உட்கார்ந்திருந்தாங்க. இப்ப இது மூலமா வந்து பாஜக வந்து என்ன ப்ரூவ் பண்ணிருக்காங்க, நாங்க என்னதான் இருந்தாலும் அண்ணாமலை அவர்களை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்றதான் இன்னைக்கு வந்து ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இன்னைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்ட்ட ஓபிஎஸ் அவர்களை பத்தியும் தினகரன் அவர்களை பத்தியும் கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு அமித்ஷா அவர்கள் என்ன ரிப்ளை பண்ணிருக்காரு அப்படின்னா, இதை பாருங்க, நாங்க அதிமுக கூட கூட்டணி மட்டும்தான் வைக்கிறோம், அதுக்காண்டி அவங்களோட உட்கட்சி விவகாரத்துல நாங்க தலையிடவே மாட்டோம். அதே மாதிரி எங்க கட்சிக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நாங்க அதை வந்து பேசி தீர்த்துக்குவோம் அப்படின்னு இது மாதிரி ஒரு பதிலை வந்து அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இது மூலமா என்ன தெரியுது? தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படியே வந்து இருக்கும். இந்த கூட்டணியில வந்து அதிமுகவும் ஆடாறாங்க அப்படின்றது மட்டும் வந்து தெரியுதுங்க. இப்ப உண்மையிலே இந்த கூட்டணி உருவானவுடனே இப்ப இருந்தே எதிர்கட்சிகள் வந்து பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னமோ அதிமுக அப்படி வாய்க்கிலேயே பேசுனாங்க, இப்ப திரும்ப பாஜக கூட போய் கூட்டணி வச்சுட்டாங்க, இதெல்லாம் நியாயமா? ஜெயலலிதா அவர்களை பத்தி பாஜக என்னென்ன பேசுனாங்க, ஆனா அதுக்கெல்லாம் வந்து பாஜக நிர்வாகிகள் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல. திரும்ப போய் அதிமுக பாஜக பக்கம் விழுந்துட்டாங்க, இது பெரிய தவறு அப்படின்னு இது மாதிரி இப்ப இருந்தே உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி உருட்டுறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? ஏன்னா எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி அமையக்கூடாதுன்னு தான் நினைச்சாங்க. இவங்க ரெண்டு பேர் தனித்தனியா இருந்தாதான் நமக்கு லாபம், ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிடலாம், இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாலே மண்டவலி தான் அப்படின்னு இப்போ வந்து எதிர்கட்சிகள் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இவங்க ஒண்ணு சேர்ந்தது வந்து அவங்கனால வந்து பொறுத்துக்க முடியலங்க. அதனால இப்ப இருந்தே இந்த கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த கூட்டணியை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.